இதுதான் Shiaa, இதுதான் Shiaa. இப்ப நான் லேசா சொல்லுறேன், இந்த ஷியாக்கள் இவ்வளவு மோசமான ஷியாக்கள், நீங்க அசர்ல இருந்து அவங்களோட வரலாறு கேட்டீங்க. இப்ப நான் இவங்களோட இப்ப பொசிஷனை சொன்னேன். இதை விட நியாயமான வீடியோ செஞ்சு பள்ளியில காரணம் பொறுத்தமைக்காது. அந்த அளவுக்கு மோசமான அளவுக்கு பேசுறாங்க, கதைக்கிறாங்க, கேவலமா பேசுறாங்க. எந்த அளவுக்கு சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு ஜோக்கும் தான், ஆனா ஒரு அசிங்கமும் தான். அவன் அவங்க நம்புறாங்க. ஒரு தடவை இந்த ஆமினாக்கு சோமில்லாம போது, ஆமினாக்கு சின்னத்துல சோமில்லாம போது ரசூலுல்லாஹ்வோட தாயாருக்கு இப்ப அபு தாலிப் வாராரு, வந்து புள்ள எடுக்கிறாரு, புள்ள அழுது. என்ன செய்யற, புள்ள அழுதேடு நெஞ்சில வச்சாராம், புள்ள பால் குடிச்சிட்டான். யார்கிட்ட? யார்கிட்ட? அபு தாலிப் பால் குடிச்சது கிதாப்ல எழுதி வச்சிருக்காங்க. அத ரெண்டாயிரத்து பதினாறுல பாத்தீங்களா, உங்களுக்கு தெரியுமா, அல்லாஹ் மோஜிதாவின் மூலமாக அபு தாலிப்டையும் பால் குடிக்க வைத்தான். நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த அளவுக்கு குராபாத்கள் நிறைஞ்சி வரிஞ்சிக்கிறத பாக்குறோம். சரி, இப்ப ஷியாக்கள் எப்படி எங்களுக்கு வாராங்க என்றத ரெண்டாவது பேரா பாக்குறோம். முதலாவது எப்படி எங்கள்கிட்ட வாராங்கன்னு சொன்னால், எங்கள்கிட்ட பிரதானமா வாராங்க படிச்சவங்கள்ட்ட மூணு கட்டமா வந்தாங்க. ஒரு கட்டத்துல வந்தாங்க, இஸ்லாமிய ஹிலாபத்தான் தகுதியானது, அதை ஆயத்துல்லா ஹொமேனி செய்யறாரு, நீங்க உங்களோட வேண்டிய கொள்கையில இருந்துக்கோங்க, நாங்க இஸ்லாமிய ஹிலாபத்துக்காக வேண்டி ஈரானோட சேர்ந்து கொள்வோம், நீங்க எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க, ஈரான் புக்க ஷியாக்களோட புக் எல்லாம் நீங்க சிலோன்ல இஷ்யூ பண்ணுங்க ஒரு காலத்துல வந்தாங்க. சில பேர் மாத்திக்கொண்டோம். அதுக்கு பின்னால இது சில பகுதியில, குறிப்பா நான் இப்ப காலியை பத்தி பேசுவோமே, எங்க இந்த ஏரியால மனாட்சி பண்றதால இந்த ப்ராவின்ஸ்க்கு எப்படி தெரியுமா வந்தாங்க எங்களுக்கு தெரியும். நான் நேற்றும் சொல்லி காரணம், நான் காலியில ஓதினத்தால அடிச்சு சொல்லுவேன், ஸ்ரீலங்கால ரசூலுல்லாவோட ரசூலுல்லாவோட குடும்பத்தோட எல்லாரும் இறக்கம் தான், ஆனா கொஞ்சம் முகப்பத் கூடினவங்க என்றா சவுத் ப்ராவின்ஸ் தான். ஏற்றுக்கொள்ள தானே வேணும். ஏன் அல்லாஹ் ஏற்பாடு மாஷா அல்லாஹ் அங்க களுத்துறையில ஆரம்பிச்சோம்னா எனக்கு தெரிஞ்சதுக்கு ஹம்பன் தொட்ட வரைக்கும் கடலோரம் எல்லாம் ஜியாரங்கள் தான். பெரும் பெரும் நாதாக்கள் வலிமார்கள் பெரும் பெரும் ஆட்கள் வந்தது. ஆரம்பத்துல இஸ்லாம் வார்த்தை காரணமா இருந்தது. இப்னு பத்தூதா கூட வெலிகமையை பத்தி எழுதி வச்சிருக்கிறாரு. அதிகமான உலமாக்கள் இருக்கக்கூடியது வெறும் நாதாக்கள் இருந்த இடம். எனவே அஹ்லுல் பைத் என்ற நேரம் நாங்க சரியான முஹப்பத் என்ன செஞ்சாங்க, இந்த பாயிண்ட வச்சு, ஓ நீங்க அஹ்லுல் பைத் தானே, நாங்களும் அஹ்லுல் பைத் தான், அப்ப நாங்க சொல்ல நல்ல விஷயம் தானே வந்து போட்டுதான் நாங்க தக்கியான ஒரு குரூப் இருக்கோமே, இவன் தக்கியா வேற இவன் தக்கியா வேற, பாருங்க நாங்களும் தக்கியா நீங்களும் தக்கியா, நாங்க போல பேரை வச்சு ரெண்டு ஒன்றாயிக்கும்.
வந்து எங்கள்ல பூந்ததுதான் என்ன அளவுக்கு வந்துச்சுன்னு சொன்னால், கண்ணியத்துக்குரிய கனவான்களே, நான் ஆதாரபூர்வமா பேசுறேன். ஏண்ட வாய்ஸ் ரெக்கார்ட கேட்கிற ஷியாக்காரனுக்கு தெரியும் நான் சொல்றது சரி என்று. ஆனா சில நேரத்துக்கு நீங்க ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. எது வரைக்கும் இப்ப சதன்ல அவங்களோட திட்டம் என்ன தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சம் பேர் நான் Shiaa தான் என்று டவுட் ஆகினவங்க இப்ப நீங்க உங்க சதன் போலீஸ்ல பாருங்க, ஊடுட்டு போவாங்க, ஏரியா விட்டு போவாங்க, வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க. இப்ப நீங்க சொல்றீங்க முந்தி ஒருத்தர் அப்படி இருந்தா இப்ப அப்படி இல்ல, முந்தி அவர் கொஞ்சம் தடமாறுறா இப்ப சைலன்ஸ் ஆகிட்டாரு, இப்ப ஊடு எடுத்து போயிட்டாரு, இப்ப வெளிநாட்டுக்கு போயிட்டாரு. அவங்களுக்கு கொடுத்திருக்கிற மிஷன் இப்ப நீங்க சைலன்ஸா இருங்க. ஏன் தெரியுமா? இப்ப அவங்க டார்கெட் பண்றாங்க Shiaa என்றதை நாங்க சைலன்ஸ் ஆக்கி சைலன்ஸ் ஆக்கி கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர் இருக்காங்க ஸ்ரீலங்கால. ரெண்டாயிரத்தி சொச்சம் குடும்பமைக்கு நூத்தி ஐம்பத்தி சொச்சம் மௌலை மாறி இருக்கிறாங்க. இந்த பையனை கர்பலாக்கு ஹஜ்ஜில வந்து கர்பலா போன போன நான் சொன்னா இல்லையா, இந்த பையனுக்கு கிட்டத்தட்ட ஐம்பது பேர் கர்பலா போயிருக்கிறார்கள். அதுல ஆறு மௌலவிமார். இவங்க எல்லாம் எங்கட சமூகத்துல அல்லாமாமார்கள் தான். இப்ப அவங்க சொல்றாங்க, இப்ப நாங்க கொஞ்சம் சைலன்ஸ் ஆகுவோம். சைலன்ஸ் ஆகி சைலன்ஸ் ஆகி எங்கட மெம்பர்ஸ் மாற கூட்டிட்டு திடீரென்று அவங்களோட இப்ப மூணாவது கட்டம், ஷியாக்கள் அஞ்சு கட்டம். முதல் கட்டம் அரசாங்கங்களுக்கு உதவி செய்வாங்க. முழு உலக நாட்டிலும் இதுதான் செஞ்சாங்க, சிலோன்ல செஞ்சு முடிச்சுட்டாங்க. ரெண்டாவது ஆட்களை சேர்ப்பாங்க, அதுவும் நடந்துச்சு. மூணாவது கொஞ்சம் கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க நாங்க Shiaa தான் போட்டு பார்ப்பாங்க சமூகம் என்ன செய்தது. அது போல கொஞ்சம் கலக்கிட்டு சைட் ஆயிடுவாங்க. நாலாவது கட்டம் மார்க்கம் பேசுவாங்க, இப்ப பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அஞ்சாவது கட்டம் தான் அடித்தடிக்கு வருவாங்க. அதே நேரத்தில் மெம்பர்ஸ் மாரும் கூட இருக்கும், உலமாக்களும் இருப்பாங்க. எல்லா பொசிஷன்ல உள்ளவங்க திடீர்னு ஓ அவங்க சொல்ற சரிதானே எங்க போற, அதுக்கு பின்னாலதான் இதுல அவங்க நாங்க மூணாவது கட்டத்தில் இருக்கிறாங்க. கொஞ்சம் இப்ப எங்களுக்கு போட்டு பாக்குறாங்க நாங்க என்ன செய்யறோம். இப்ப மனாட்சி பதிதெல்லாம் நடந்துச்சா இவனோட எதிர்பார்க்கல சிலோன்ல நடக்கும் என்று இப்ப சைலன்ஸ் ஆகி பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்ன நடக்குமோ தெரியா. இவங்க சைலன்ஸ் ஆயின போறோம், மறுவோம் போவோம். நாங்களும் சில நேரத்துக்கு சோடா போத்தல் தானே ஆ ஊன்னு பேசிட்டு வேர்ல்ட் கப் டுவெண்ட்டி டுவெண்ட்டி வந்தா எல்லாரும் உட்கார்ந்துவாங்க அதுல. அது அப்ப Shiaa மறந்துடும், வேர்ல்ட் கப்ல நிப்போம், விக்கெட் விக்கெட் இந்த விக்கெட் போகிறது விளங்காது. கண்ணியத்துக்குரிய கணவான்களே, எப்படி ஆள் எடுக்கிறாங்க அடுத்தது விளங்கிக்கோங்க. அவங்க எங்களுக்கு நாங்க நினைச்சு கொண்டிருக்கிறோம் ஷியாக்கள் ஆள் சேர்க்கிற எப்படி தெரியுமா, நீ ஷியாக்கு வா சல்லித்தாரன் அவன் நான் கேனேனா சும்மா வந்து எங்களை சகோதரன் சொல்ற செட்டாங்கன்னா முள்ள போக வேண்டியதுதான், லட்சக்கணக்கில் கிடைக்கும் தானே, கிடைச்சிட்டு முள்ளு ஓடி வந்துட வேண்டியதுதான். உங்களையுமா இல்ல சிலோன் முழு உலகத்துல வச்சு விளையாடுறாங்க, உங்களுக்கு எட்டு பத்து லட்சம் சும்மா தருவானா? தார டைம்ல உங்களுக்கு லொக்கொண்டு வச்சுட்டு தான் தார எடுத்தீங்க, அதுக்கு பிறகு ரிட்டர்ன் போவேலாது. ஒரு பெரிய திட்டம் செய்யறாங்க.
என்ன எஜுகேஷன் டூர் ஃபார் ஈரான், உங்களுக்கு வாங்க டூர் கூட்டிட்டு போறோம். முதலாவது என்ன செஞ்சாங்க, சிலோன்ல படிச்சவர்களையும் செல்வந்தர்களையும் கூட்டிட்டு போயிட்டு வந்தாங்க. என்ன பிரச்சனை, அங்க மாஷால ஒன்றுமில்ல, டூர் ரெண்டு போட்டு போனோமாப்பா, சப்ஜெக்ட் முடிஞ்சு. அங்க போனது நல்ல இடத்துக்கு. அது போற அதை பார்த்து ரெண்டு பேர், மூணாவது ஆள் குரூப் குரூப் குரூப்பா போனாங்க. இப்ப என்ன தெரியுமா நடந்திருக்குது, நல்லா விளங்கிக்கோங்க. யார் யாரெல்லாம் டூர் போன எல்லாத்துக்கும் ஆப்பு. ஈரான் பார்க்க போனே ஆசை இல்ல, அங்க உள்ள போட்டோ எல்லாம் எடுத்து வச்சுட்டான். இப்ப என்ன செய்யற, காக்கா இங்க வந்து Shiaa அப்படி என்ன போல அவனே வாட்ஸ்அப்ல இப்பதான் நல்லா வந்திருக்கேன் போட்டோ அனுப்பிடுவோம். இவர் Shiaa எம்பசி உட்கார்ந்திருக்கிறார், இவரும் ஈரானுக்கு பேசலையா, நாலு பேர் கமெண்ட்ஸ் அடிப்பாங்க, இந்த ஹசரத் Shiaa supporter.
Heart of Trading.
இப்ப ஆட்கள் எல்லாம் பாப்பா, ஓஹோ இது பாட்டி வேற நோய் பிடிச்ச பாட்டி ஒண்ணு. இப்ப இவரு இல்லடா நான் Shiaa இல்லடாலும் சமூகத்துல இல்ல நீ Shiaa தான். எப்படி இப்ப ஷியால முக்கியமான ஒரு மெம்பர் யாரு, துவர் பேத்து வந்தாரு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னால, நான் அஞ்சு வருஷம் இருக்குமே நினைக்கிறேன். அதுக்கு பின்னால நல்ல வேலையை வாங்கிட்டு அவங்களே விட்டாங்க இவர் ஷியான்னு. இவர் ஒரே செல்வாரு நான் Shiaa இல்லன்னு ஒரே பேஸ்புக்ல இந்த கேஸ் போம் கொமெண்ட்ஸ் அடிப்பாங்க, டேய் Shiaa காரனே அதான் இதாண்டு தூசணம். இவர் எல்லாம் கடைசியில நோம்புக்கு நாலஞ்சு மூசம் முந்தி சொன்னாரு, நான் Shiaa இல்லன்னா கேட்ட, ஓ நான் Shiaa தாண்டா என்ன செய்வீங்கன்னு கேட்டாரு. போச்சா? இது நாங்க விரும்பியோ விரும்பாமலோ சமூகத்துல எங்களே லாக் பண்ணுறாங்க. இதுதான் ஷியாக்களுடைய திட்டம், இதுதான் ஷியாக்களுடைய திட்டம். அல்லாஹ் பாதுகாக்கணும். ரெண்டாவது என்ன செய்யறாங்க சொன்னால், யார் யார் ஷியாக்களுக்கு எதிராக பேசுறாங்களோ அவங்களுக்கும் Shiaa சீல குத்தி இவன் தக்கியால பேசுறான்னு எப்படி இருக்கும்? எனக்கும் சொல்லியிருந்தாங்க, எனக்கும் சொல்லியிருந்தாங்க. நான் முந்தி தலை கருப்பு தலைப்பா தான் கேட்டேன், பாரு அதுல கருப்பு தலைப்பா கேட்டாரு. ரெண்டாவது என் பேர் இம்ரான் ஹசன், பாரு பின்னுக்கு ஹசன் என்று பேர் வந்தீங்க. அது நான் என்னதான் செய்ய, எங்க அப்பா வச்ச பேர் வாப்பாக்கு ஷாபி ஹசன் என்று, அதனால நான் இம்ரான் ஹசன். ஏன் பிள்ளைக்கு என்ன வரும் போட்டுட்டு எனக்கு இந்த பேஸ்புக் எல்லாம் இந்த செக் பண்ணி ஓ அவன் ஆய்வு நான் ஷியாவா இல்லையாண்டு. இது என்ன தெரியுமா? இது என்ன தெரியுமா? யாரு ஷியாக்கு எதிராக பேசுறானோ அவன் எல்லாத்தையும் Shiaa ஷியான்னு போட்டு விடுவாங்க. அப்ப மக்கள் செல்வாங்க, இவன் பொய்க்கு பேசுறான். எப்படி திட்டம்? இதனால நாங்க நினைச்சிடக்கூடாது ஷியாக்காரன் தள்ளி தந்தா எடுத்துட்டு போயிடும். இப்ப எப்படி தள்ளி தார தெரியுமா? தள்ளி தாரது சமூகத்துல சில உலமாக்கள், சமூகத்துல சில உலமாக்கள் அல்லது பெரும் கோடீஸ்வரர்கள் இவங்க தான் தள்ளி தருவாங்க. அல்லது சமூக சேவை இந்த அசோசியேஷன் இந்த சங்கங்கள் எப்படி தள்ளி தார தெரியுமா? கஷ்டமா மாணவனை இனம் காணுறாங்க. ஒரு ஆளின் மிச்சம் கஷ்டப்படுறாரா அவரோட நல்ல முகப்பத்தாயிட்டு, என்ன மௌலானா இப்படி இருக்கிறீங்க, இப்படியா உங்களை வீடு கொஞ்சம் கட்டி கொண்டா என்ன அப்படி இப்படின்னு சொல்லி முகப்பத்தா வந்து உதவி செய்யறார். அல்லது என்ன உங்களை புள்ள ஏன் ஸ்காலர்ஷிப் ஃபெயில் புள்ள கிளாஸ் அனுப்பு, ஏன் நல்ல ரிசல்ட் ஓ ஏழுக்கு என்ன செய்றீங்க, ஏழுக்கு கிளாஸ் நான் சொல்லி தரேன் நீங்க படிக்க வைங்க. ஏழு ரிசல்ட் நல்ல கேம்பஸ் போடலையாமான், கேம்பஸ் போக கிடைக்கல, நான் பிரைவேட் கேம்பஸ்க்கு நான் போட்டு தரேன், எனக்கு அங்க இங்க யூனிவர்சிட்டியில ஆட்கள் இருக்கிறாங்க, நான் செலவழிக்கிறேன், நீங்க போங்க. இப்படி ஒவ்வொரு மட்டத்துல உள்ளவங்களையும் அதே போல டீச்சர்ஸ் மார் இவங்களுக்கும் இப்படி இப்படி என்று எங்களுக்கு உதவி செய்வாங்க. உதவி செஞ்சுட்டு நீங்க கேட்பீங்க தானே என்ன எதிர்பார்க்கிறாரு. காக்கா என்ன தெரியுமா சொல்லுவாரு, துவா செஞ்சுக்கோங்க. சுப்ஹானல்லாஹ், துவா செஞ்சுக்கோங்க. எங்கள்கிட்ட பணம் இருந்தா தானே வாப்பா உங்களுக்கு எல்லாம் தரையலும், நீங்க அல்லாட்ட துவா கேளுங்க, எனக்கு வேற ஒன்று வரும், என் பேரண்ட்ஸ் எல்லாம் வரும். இவ பாப்பா இது இல்லையாடா தக்குவாதாரிகள். இப்ப நாலு அஞ்சு ரெண்டு மூணு வருஷமா ஓடும். அதுக்கு பின்னால நீங்க எப்படி தெரியுமா உங்களுக்கு உதவி செஞ்சு அதிரத்திக்கிறாரு, அவர்கிட்ட செல்லாம நீங்க டொய்லெட் போக மாட்டீங்க. ஒரு புள்ளி ஒன்று பிறந்தாலும் அவர் தான் பேரை செல்லும். மற்ற உலமாக்களுக்கு இவங்க கைட் காட்டப்படுவாங்க. அதே போல ஹாஜியார் மாற சொல்லுங்க, இவன் எல்லாம் ஹாஜியார் மாறா இப்படி ஒத்தரிக்கிறார், அவர் தான் ஹாஜிக்கள். கண்ணியத்துக்குரிய கணவான்களே, இப்படி சேவைகள் செஞ்சு செஞ்சு கொஞ்ச நாள் போன பின்னால உங்களுக்கு எப்படி ஆகும், அவரே நிலைமையை பார்த்து வேற ஆளால போடுவாரு. உங்களுக்கு தெரியுமா மச்சான், ஹாஜியார் கொஞ்சம் ஷியாவாமே. அப்ப நீங்க சொல்லுங்க, போவே அவரை தான் எனக்கு எத்தனை வருஷம் அஞ்சு வருஷமா தெரியும், என்ன புள்ளையோட கல்யாணம் அவர் தான் செஞ்சாரு, போவே இவன் ஒரு பைத்தியம். இதுதான் கேம். ஏன் அதுக்கப்புறம் மக்கள் அப்படித்தான் உதவி செஞ்சா மனசு ஏற்றுக்கொள்ளும், அதுக்கப்புறம் உள்ளம் சொல்லும் இல்ல இவர் நல்லவர் என்றால் பாதுகாப்பு. இது இவங்களுடைய டார்கெட். அடுத்ததாக இவங்க தாவா செய்யறவங்க யார் மூலமாக? ஒன்று ஸ்கூல் உல ஆசிரியர்கள், அடுத்தது உலமாக்கள், பொது சேவை செய்பவர்கள், அதன் விஐபி, அதான் சில பணக்காரங்க, பொது சேவை செய்பவர்கள், உலமாக்கள், குறிப்பா டீச்சர்ஸ் மாற ட்ரை பண்றாங்க. கொஞ்ச நாள் எங்களுக்கு தெரியும் இஸ்லாமிக் டீச்சர்ஸ் ட்ரைனிங், அதாவது அப்ளிகேஷன் போட்ட நாங்க ரெண்டாயிரம் பேருக்கு மேல அப்ளிகேஷன் இருந்துச்சா இல்லையா, நாங்க அந்த அப்ளை பண்ணினவங்க. திடீரென்று சென்ற அரசாங்கத்தால அதிகமான அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க முஸ்லீம் டீச்சர்ஸ்க்கு. அந்த கெப்ல ஷியால நூத்தி கணக்கான உழுகு போயிட்டாங்க. இப்ப எங்களுக்கு தெரிஞ்சதுக்கு பல ஸ்கூல் இருக்குது, பப்ளிக்கா ஏழு ஸ்கூலுக்கு இஸ்லாமிய நாகரீகம் நடத்துறான். ஏழு புள்ளிகளுக்கு ஒரு சார், மன்னிச்சுக்கோங்க சொல்றதுக்கு, ஒரு ஒரு டீச்சர் அவ சொல்லுறாவாம், என்னத்தான் இருந்தாலும் நவுதுபில்லா, ஒரு டீச்சர் பேச பாருங்க, ஆயிஷா நாயகி ஒரு நாள் தனிச்சிருந்து வந்தாங்களா இல்லையா, சந்தேகம் என்று வாரது மனுஷன் அமைப்பு சரிதானே எப்படி இது ஸ்ரீலங்கால நடந்தது. எனவே டீச்சர்ஸ் மாற போட்டு ஓஎல் ஏஎல் புள்ளையில தஸ்கில் பண்றாங்க. அதுக்கே தஸ்கில் பண்ணிட்டு நல்ல ரிசல்ட் எடுத்தா நாங்க ஒரு கோர்ஸ் ஒன்று செய்வோமா, ஸ்காலர்ஷிப் கொண்டு போவோமா, அந்த காலேஜ் போவோம் இந்த காலேஜ் போவோம், செலவழிச்சு கடைசியில முடிவு ரெண்டு கிழமைக்கு முந்தைய ஒரு நல்லா படிச்ச மாணவன் ஈரானுக்கு போயிட்டான்.
புள்ளையில எக்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க டீச்சர்ஸ் மாதிரின் மூலமாக. அடுத்தது மஸ்ஜிதுகள். மஸ்ஜிதுகளை எப்படி டார்கெட் பண்றாங்கன்னு சொன்னால், மஸ்ஜிதுகளை எப்படி டார்கெட் பண்றாங்கன்னு சொன்னா, அவன் பள்ளிக்கு வர தேவையில்ல, பள்ளியில யாராவது ஒரு முக்கியமான ட்ரஸ்டிய பிடிக்கிறாங்க. அப்படி இல்ல ஊர்ல ஒரு ஷியாக்காரன் இருந்தால் அவனை எப்படி சரி ஊர்ல சேவை செஞ்சு ஓடி ஆடி நல்ல பேர் வச்சு ட்ரஸ்டி போர்டுக்கு வந்து புதற்றாய். என்ன காரணம் தெரியுமா? பள்ளி ட்ரஸ்டி போர்டுல, பள்ளி ட்ரஸ்டி போர்டு நாங்க நினைக்கிறோமா விளையாட்டு இல்ல, பள்ளி ட்ரஸ்டி போர்டு நீங்க தான் ஊருக்கே பொறுப்பு. இப்ப பள்ளி ட்ரஸ்டி போர்டு கையில தான் இருக்குது. அந்த ஊரை சீராக்குறதும் சீர்கெடுக்கிறதும். ஒரு தகுதியான ஆலிம் வரக்கூட ட்ரஸ்டி சொல்லுவான், இவன் சொல்லுவான் அவர் சரியில்லையாம், அவர் அப்படியாம், அவர் இப்படியாம் என்று குறை சொல்லும் பொழுது அவர் என்ன செய்ய மாட்டாரு, போர்டுல இவரை பாஸ் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் சொல்வாரு, இப்படி ஒரு ஆலிம் இருக்கிறாரு அவரை போடுங்க, அந்த ஆலிம மிம்பர்ல ஏத்துவாங்க. அதாவது மிம்பரை பயன்படுத்துவாங்க ஷியாக்கள். இதுக்கு டார்கெட் தான் பள்ளி ட்ரஸ்டி போர்டு. அதே நேரத்தில் பள்ளி ட்ரஸ்டி போர்டுல இருந்தால் புறம் பிற்காலத்துல ஏதாவது நிகழ்ச்சிகள் வைக்கிறதுக்கு அவங்களோட பெர்மிஷன் கேட்க தேவையில்லை. இது கொழும்புல ஒரு பகுதியில நடந்துச்சு. ஒரு பள்ளி ட்ரஸ்டி போர்டுல எங்கட உலமாக்கள் யாரு பயானுக்கு போனாலும், எங்கட உலமாக்கள் யாரு பயானுக்கு போனாலும் அதுல ஒரு ட்விஸ்ட் ஒரே கரகரப்பு போடுவாங்க. எனக்கும் சப்ஜெக்ட் தெரியா, நானும் இதே மாதிரி ப்ரொஜெக்டர் போட்டி எல்லாம் தூக்கிட்டு போயாச்சு. அப்ப சொன்னார் ஒரு ட்ரஸ்டி, உங்களோட பயான எல்லாரும் ஹாம் என்றோம், எங்களோட ட்ரஸ்டி ஒன்று தான் இருக்கிறார், அவர் வானமே என்றாரு. காலியில தெளிவா விளங்கிக்கோங்க. அந்த மக்கள் சொன்ன பதில் தெரியுமா? அவர் தரீக்கா தானே. எப்படி போட்டீங்க பாத்தீங்களா? அல்லாஹ் பாதுகாக்கணும். யார பலி கொடுக்கிறான்னு பாருங்க. அது சொன்னா நாங்க தரீக்கா, நாங்க இதுக்கெல்லாம் புரியம் இல்லைன்னு. இவன் பார்த்தானா எங்கட பாப்போம் அவங்க சாதுலியா சத்தி சொல்றாரு, நாங்களும் தரீக்கா தானே, இப்படி ஒண்ணு நீக்கல. இப்ப ரெண்டு மூணு ஒரு நோம்புல கிட்ட பார்த்தா வீட்டுக்கு கூட்டம் எல்லாம் வச்சு கூத்தடிச்சா பார்த்தா அவனோட குடும்பமே ஷியாவா. யார்ட பேரை வித்த, யார்ட பேரை வித்த? அஹ்லுல் பைத்துட பேரையும் முஹிப்பீன்களோட பேரையும் ஷேக் மாட பேரையும் வித்து தான் அவன் கொழும்புல ஒரு ஊர்ல பேர் போட்டான். பெரிய அடித்தடி எல்லாம் வந்து வெளியே போட்டு இப்ப டெஸ்ட் போர்டு வேறையா நடக்குது. ஆனவே அவங்களுக்கு பள்ளிவாசல் ஒரு டார்கெட், அதே போல மதரசாக்கள் ஒரு டார்கெட். மதரசாக்கு போய் லட்சக்கணக்கில் செலவழிக்க பாக்குறாங்க. மதரசாக்களுக்கு ஃப்ரீயா புக்ஸ் வாங்கி தாரேன்றாங்க. அது நான் சொல்ல தேவையில்ல, உலமாக்கள் அது மெயின்டைன் பண்ணிக் கொள்வாங்க. அதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் தான், உலமாக்கள் நிறைய இருக்கிறீங்க. இவங்களோட பிரபல்யம் பிரதானமான டார்கெட் எங்கட உலமாக்கள். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், உலமாக்கள்ல கொஞ்சம் இவங்களோட அந்த ஈரான பிடிச்ச மாதிரி தான் இவங்களோட கடைசி முடிவு. இன்றைக்கு முழு ஸ்ரீலங்காலே உலமாக்களை ரன் பண்றது ஜம்மியத்துல் உலமா.
இப்ப இவங்க சொல்றாங்க, இவங்களை அப்படியே வச்சு உள்ளுக்கேந்து ரெண்டு ஒத்தனை பேரை வாங்குவோம். வாங்கினா இப்ப நீங்க மேல இருந்து லிஸ்ட பாருங்க, ஸ்கூல் அவங்களோட கையில வந்தால் ஊர் அவங்களோட கையில, உயர்கல்வி கற்கும் மாணவர்கள் வருங்காலத்துல ப்ரொஃபஷனல்ஸ் கையில, புத்திஜீவிகள், அரசியல்வாதிகள், பள்ளிவாசல் கையில, அதோட மதரசாக்கள் கையில, பிரபல்யமான பேச்சாளர்கள் அவங்களோட கையில. இப்ப பத்துவா கித்துவாண்ட ஜம்மியத்துலமாக்கு போகும். அங்க இவங்களுக்கு நினைச்சும் பார்க்கலாத வாரத்துக்கு. ஆனா அவங்க நினைச்சு கொண்டு இருக்கிறாங்க, நாங்க அங்கேயும் வைப்போம், வச்சா பத்துவா கொடுக்கறது நாங்க, நீங்க நீங்களா இருங்க, ஆட்சி எங்கட கையில இருக்க முடியும். சத்தியம் அது நடக்காது. இதனால இவங்களை டார்கெட் பண்ணி இப்படித்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகிய கண்ணியத்துக்குரிய கனவான்களே, நாங்க என்ன செய்யறது? எங்களுக்கு ஒரு வேலை ஒன்று தந்தீங்க தெரியுமா? நான் நினைக்கிறேன் அவர் ஷியாண்டு, அந்த கொண்டு இவர் ஷியாண்டு, நான் உட்கார்ந்து நீ Shiaa நீ ஷியாண்டு சண்டை பிடிக்கிற, அவன் கையை கட்டி அவன் வளர்ந்து கொண்டிருக்கிறான். எனவே நாங்க முதலாவது எங்கட தேவை, நாங்க படிச்சத எங்கட குடும்பத்துல எங்கட பிள்ளைகளுக்கு உலமாக்கள் எங்கட பேச்சு கேட்கிறவங்களுக்கு இந்த விஷயத்தை எத்தி வைங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். எந்த அளவுக்கு என்றால், ஒரு சகோதரர் அவரோட வைஃப் டீச்சர், அவருக்கு சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் கோர்ஸ் ஃப்ரீயா நடத்திக்கிறாங்க ஒரு குரூப். இந்த பொம்பளையும் போட்டிக்கிறார், மாப்பிள்ள பெரிய கார்குன் வைஃப் அல்ஹம்துலில்லாஹ் வைஃப் அனுப்பிக்கிறார். அவ போயிட்டு வந்தா ரெண்டு நாள் கோர்ஸ், அந்த மாதிரி கோர்ஸா அதுக்கு ஒரு சர்டிபிகேட் தரைக்கிற கொழும்புக்கு வாங்க. கொழும்புக்கு போனா ஒரு நாள் ப்ரோக்ராம், ரெண்டு மாசத்துக்கு போறதான் இப்ப சொல்லுறான். அது இந்த மனுஷன் ஷியாவாண்டு. இவ்வளவு நாளா மாப்பிள்ளைக்கே தெரியாம அவன் ஷியாவா இருந்திருக்கிறான். அல்லாஹ் பாதுகாக்கும், அல்லாஹ் பாதுகாக்கும். எனவே குடும்பத்து விஷயத்துல கவனிங்க. அடுத்தது தயவு செஞ்சு பாய் அகீதாவை படிங்க. உலமாக்கள்கிட்ட கொஞ்சம் அகீதாவை படிங்க. எங்களுக்கு அகீதாண்டா என்னன்றே தெரியாது. அகீதாவை பத்தி சென்னா எங்களுக்கு விளங்குவோம் இல்ல. எங்கட அடிப்படை எங்கட புரோட்டோகால் அதுதான். நாங்க அல்லாவை எப்படி வணங்கணும், ரசூலுல்லாவை எப்படி மதிக்கணும், சஹாபாக்களை எப்படி மதிக்கணும், மருத்துவ சட்டம் என்ன, அகீதாவை நாங்க படிப்போம். அடுத்தது எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அல்லாவை தவிர வேற யார்ட்டையும் நாங்க தவக்கல் வைக்கிறது இல்ல. அடுத்தது தனிமையில அல்லாவை பயந்து கொள்வோம். இது எல்லாமே இப்படித்தான் நாங்க உலமாக்கள் விளங்கப்படுத்துறோம். நாங்க எங்களுக்கு ஹக் என்று வந்த பின்னால யாரும் பார்க்கறது இல்ல. இஸ்தப்தி நப்சக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களோட மனசாட்சியை கேட்டுக்கோங்க. தனியே இருக்கிற நேரம் தனியே எங்களுக்கு ஒரு விஷயம் நடந்துச்சு, யாரும் பார்க்கல, ஊர்ல யாருக்கும் தெரியாது, இது இல்ல எங்கட உள்ளத்துல வந்துடணும், அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான். இந்த தக்வாவுடைய வாழ்க்கையை கொண்டாடுவோம், அகீதாவுடைய இல்மை கொண்டாடுவோம். அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாத்துடைய உலமாக்கள்கிட்ட நாங்க மார்க்க தீர்ப்புகளை எடுப்போம், உலமாக்களை அணுகி நாங்க செய்வோம். எனவே எங்களோட தொடர்புகளை உலமாக்களோட வச்சுக்கொள்வோம், தெளிவுகளை உலமாக்களை வச்சுக்கொள்வோம். எங்களுக்கு ஃபத்வா தரது கூகுளும் வாட்ஸ்அப்பும் பேஸ்புக்கும் இல்ல. அதுல அதுல கண்டவன் நின்றவன் எல்லாம் போடுறான். இந்த ஃபத்வாக்கள் மார்க்கம் எதிர்பார்க்கவானம். நம்பிக்கையான உலமாக்கள்கிட்ட கேளுங்க. அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் பேசி எனக்கும் கேட்ட உங்களுக்கும் தெளிவை தந்தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.